சோ Pakistan உடைய பிரைம் மினிஸ்டர் shehbaZ sharif அவர்கள் சமீபத்துல Saudi arabia வுக்கு ஒரு பயணமா போயிருந்தாரு. சோ அப்போ Saudi arabia கூட சேர்ந்து ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் ஒன்னு சைன் பண்ணியிருந்தாரு. சோ அதை வந்து எஸ்எம்டிஏ அப்படின்னு சொல்றாங்க, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் Mutual defence agreement அப்படின்னு. சோ ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு மிலிட்டரி அக்ரிமெண்ட்டை தான் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சோ இது எதுக்காக திடீர்னு இந்த ரெண்டு நாடுகள் சேர்றாங்க, இவங்களுடைய நோக்கம் என்ன, இந்த அக்ரிமெண்ட்டுக்கான பின்புலம் என்னவா இருக்கலாம், இது இந்த ரீஜன்ல சோ இந்த பிராந்தியத்துல எந்த மாதிரியான இம்பாக்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும், குறிப்பா இந்தியாவுக்கு இது எப்பேற்பட்ட ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ Saudi arabia வும் Pakistan உம் ரொம்ப வருஷமாவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பொருளாதார ரீதியாகவும் சரி, இந்த மத ரீதியாகவும் சரி, மற்ற இந்த ராணுவ ரீதியாகவும் சரி, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலுமே இருந்துட்டு இருந்தது. சோ இதுவும் ஒரு அரபு நாடு, Pakistan உம் ஒரு இஸ்லாமிய நாடு. சோ கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி இந்த முக்கியமான முடிவுல இந்த முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. சோ இந்த அக்ரிமெண்ட் மேஜரா என்ன பேசுது அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ராணுவ ரீதியா ஒத்துழைக்க போறோம். சோ எங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அடிச்சீங்கன்னா நாங்க ரெண்டு பேர் அடிச்சதாவும் நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் எல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கா? கரெக்ட், Nato தான். சோ அமெரிக்க நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து உருவாக்கின அந்த ஆர்கனைசேஷன். சோ அது ஒரு ஆர்ம்டு ஆர்கனைசேஷன், அதுதான் இந்த Nato அப்படிங்கிறது. சோ இது எங்கள்ல யாராவது ஒருத்தரை அட்டாக் பண்ணீங்கன்னா எங்க எல்லாருமே அட்டாக் பண்றதா நாங்க நினைச்சுக்கிட்டு உங்களை எதிர்ப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு மோட்டோ. சோ அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் இப்போ சமீபத்துல Middle east ல இந்த அரபு நாடுகள்லாம் சேர்ந்து ஒண்ணு கொண்டுட்டு வர போறாங்க Nato மாதிரி அப்படின்ற மாதிரியும் பார்த்தோம். இப்ப அதே மாதிரி ஒரு இன்னொரு இதுதான் Saudi arabia வும் Pakistan உம் சேர்ந்து சைன் பண்ணிருக்காங்க. சோ இப்ப ரெண்டு நாடுகள்ல யாரை அட்டாக் பண்ணாலும் ரெண்டு நாடுகளும் சேர்ந்து அவங்கள திருப்பி அட்டாக் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் இந்த பேக்டுடைய சிறப்பம்சம். சரி, இப்ப இப்படி ஒரு அக்ரிமெண்ட் எதுக்கு வருது அப்படின்னு பாக்குறோம்னா, கண்டிப்பா இந்த மத்திய கிழக்குல நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கன்ஃபியூஷன்ஸ் தான். சோ இப்ப என்னன்னு பாக்குறோம்னா, Saudi arabia வும் சரி இஸ்ரேலும் சரி யூஎஸ் உடைய நண்பர்கள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இஸ்ரேல் என்ன பண்றாங்க, யூஎஸ் உடைய நண்பர்களாகட்டும் நம்முடைய நண்பர்களாகட்டும் யாரையுமே பார்க்காம அடிக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கத்தாருக்கு நடந்த நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். சோ எவ்வளவு பெரிய நட்பு நாடாக இருந்தாலும் அங்க ஹமாஸ் இருக்காங்க, அங்க ஆபரேட் பண்ணி அங்க ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது இந்த போரை முடிவு கொண்டு வர்றதுக்காகவேன்றதுக்காக அவங்கள அடிச்சுட்டாங்க. சோ அதே மாதிரி இப்ப அடுத்தது Saudi arabia வும் பண்ண மாட்டாங்கன்றதுல என்ன நிச்சயம்? சோ அங்க இந்த செக்யூரிட்டி அப்படிங்கிறது பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. யூஎஸ் மேல நம்ப முடியல கண்டிப்பா. ஏன்னா இப்ப Usa கை விரிச்சிட்டாங்க கத்தார் கிட்ட. சோ கத்தார் வந்து கேட்கும் போது இப்ப நானும் நீங்களும் கூட நண்பர் தானே, அவர் அட்டாக் பண்றது உங்களுக்கு தெரியும்ல, ஏன் சொல்லல அப்படின்னும் போது அவங்க பெருசா இதுல வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கிறதோட விட்டாங்களே தவிர வேற எதுவுமான விளக்கங்கள் கொடுக்கறதோ எதுவுமே செய்யல. சோ இது எங்களுக்கு தெரியாது, அதாவது தெரிஞ்சு நாங்க சொல்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு, அதுக்குள்ள அட்டாக் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, எங்க கிட்ட கேட்காம தான் நேத்தன்யாகு பண்ணாரு அப்படின்ற மாதிரி Usa வந்துட்டு கண்டிப்பா சைட்லைன் வாங்கிட்டாங்க இதுல அப்படின்னு தான் சொல்லணும். சோ அங்க இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் இப்ப ஈஜிப்ட் ஆகட்டும் டர்க்கி ஆகட்டும் யாராவது இப்ப இங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு முன்னாடி வராங்க அப்படின்னா இஸ்ரேலை பார்த்து கண்டிப்பா பயப்படுவாங்க. அதுக்கு Usa பேக் பண்ணுமா அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதனால இப்ப Usa வை தாண்டி அவங்க அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் இந்த டிஃபென்ஸ் ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லா வகையிலுமே அவங்க Usa ல இருந்து போய் மற்ற நாடுகள் கூடயும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் இந்த அக்ரிமெண்ட்டுக்கான மேஜரான காரணமா நம்ம பார்க்கணும். சோ இந்த அக்ரிமெண்ட் ஆனது உலகத்துடைய ஜியோ பாலிடிக்ஸ், இந்த புவிசார் அரசியல்ல எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னா, Saudi arabia போன்ற ஒரு அரபு நாடு ஒரு நியூக்ளியர் மிசைல் கொண்ட கண்ட்ரியோட, அதாவது இந்த அணு ஆயுத சக்தி கொண்ட ஒரு நாடோட போடுற முதல் அக்ரிமெண்ட் இதுதான். சோ Pakistan கிட்ட அணு ஆயுதம் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். சோ இந்த அக்ரிமெண்ட் எப்படிப்பட்ட ஒரு இதுவை கொண்டு வரும் அப்படின்னா, இந்த மத்திய கிழக்குல இருக்கிற நாடுகள் அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கான பார்ட்னர்ஷிப் தனித்தனியா பில்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ Saudi arabia Pakistan கூட, இப்ப நாளைக்கு Iran இன்னொரு கண்ட்ரி கூட பண்ணலாம், நாளைக்கு இதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஈராக் இன்னொரு கண்ட்ரி கூட பண்ணலாம், ஏமன், ஓமன், பஹ்ரைன், யூஏஇ போன்ற எல்லா நாடுகளும் அவங்க அவங்களோட நட்பு நாடுகள் கூட வேற வேற டைஸ் வந்துட்டு இந்த மாதிரி பில்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த மத்திய கிழக்கு ரீஜன்ல Usa உடைய நிலைமை வந்துட்டு ரொம்ப கேள்விக்குறியாயிடும். சோ அவங்க இஸ்ரேலை மட்டுமே நம்பிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்துட்டு Usa க்கு அந்த அளவுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி அவங்க கிட்ட கேட்டு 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 எதுவும் செய்யறது இல்ல. நேத்தன்யாகுமே ஒரு அத்தாரிட்டேரியன் தான் நமக்கு தெரியும். சோ இந்த இடத்துல மொத்தமா பார்க்கும்போது Usa வும் இஸ்ரேலும் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள், அதுதான் வந்துட்டு உண்மை. சோ இது இப்போ குறிப்பா இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப Pakistan Saudi arabia கூட சைன் பண்ணிருக்காங்க. இப்போ சமீபத்துல மே மாசம் இந்தியாவும் Pakistan உம் ஒரு தாக்குதலுக்கு உட்பட்டாங்க. இந்த Operation Sindoor அப்படின்னு பெரிதும் பேசப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி இப்ப திருப்பி இன்னொரு டெரரிஸ்ட் அட்டாக் Pakistan பண்றாங்க அப்படின்னா அதை இந்தியா திருப்பி அடிக்கும் போது Pakistan இந்த அக்ரிமெண்ட்டை யூஸ் பண்ணி சவுதி அரேபியாவை இங்க உள்ள கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதே மாதிரி சவுதி அரேபியாவும் ஏதாவது ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னா, நாளைக்கே Iran ஓ இல்ல இஸ்ரேலோ ஏதாவது ஒரு தாக்குதல் பண்றாங்க அப்படின்னா Pakistan எங்களோட நியூக்ளியர் மிசைல்ஸ் உங்ககிட்ட இருக்கு மாதிரி நினைச்சுக்கோங்க, நாங்க எப்பவுமே உங்க பின்னாடி இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அஷூரன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இது இந்த ரெண்டு நாடுகள் மேலேயுமே ஒரு பவரை கிரியேட் பண்ணுதுன்னு தான் சொல்லலாம். சோ இந்தியா இந்த விஷயத்துல அபிஷியலா என்ன ஸ்டான்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஓகே அக்னாலேஜ் பண்றாங்க முதல்ல, சரி இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு நட்புன்றது உருவாயிருக்கு, இப்ப இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறத முதல்ல அக்னாலேஜ் பண்றாங்க. சோ அடுத்ததாக இந்தியா சவுதி அரேபியாவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவுக்கும் Pakistan உக்கும் இருக்க அந்த மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டை நீங்க பார்க்கும்போது சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள அந்த தனிப்பட்ட அந்த டைஸை நீங்க வந்துட்டு மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கறத இந்தியா ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. சோ இது நமக்கு ஒரு பின்னடைவு தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இது ஒருவேளை டெவலப் ஆகுது, ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றப்போ இந்தியாவுக்கு இது ஒரு பெரும் அபாயமா தான் இருக்கலாம். சோ இந்தியா இந்த விஷயத்துல ஒரு பெரிய அலார்மிங்கான ஸ்டாண்ட்ஸோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் எடுக்கல. அதாவது நீங்க எப்படி இப்படி ஒரு பேக்ட் சைன் பண்ணலாம், இப்போ எதுக்கு பண்றீங்க, அதாவது இந்த நியூக்ளியர் மிசைல் எல்லாம் வந்துட்டு எப்படி பார்ட்னர்ஷிப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு அலார்மிங்கான ஒரு ஸ்டாண்ட்ஸும் எடுக்காம இதை வந்துட்டு பொறுமையா அனலைஸ் பண்ணி இப்போதைக்கு என்ன பண்ணலாம், இதோடைய த்ரெட்ஸ் என்னவா இருக்கும், அதனால என்னென்ன அபாயங்கள் வரும் அப்படின்றத அனலைஸ் பண்ணி பொறுமையா மூவ் பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. சோ அந்த அக்ரிமெண்ட்ல என்னென்னலாம் சைன் பண்ணாங்க, அதோடைய டீடைல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது ஃபுல்லா இன்னும் வெளிப்படையா சொல்லல. சோ பப்ளிக்கா எதுவுமே இன்னும் ரிலீஸ் ஆகல. சோ அது வரைக்கும் நம்மளால ஆச்சே போச்சேன்னு சொல்லிட்டு எந்த விதமான அறிக்கையும் நம்மளாலையும் விட முடியாது. சோ அது முழுசா வந்துட்டதுக்கு அப்புறம் அது என்னன்னு அனலைஸ் பண்ணி சவுதி அரேபியாவோட ஸ்டாண்ட்ஸ் இதுல எப்படி இருக்க போகுது, அவங்க இந்தியாவோட அவங்களுடைய டைஸை எப்படி மெயின்டைன் பண்ண போறாங்க, அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்க்கணும். இந்தியாவும் அவங்களுடைய நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை நாங்க முதன்மையா வச்சுப்போம். ஸோ எங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டியை எல்லா டைமென்ஷன்ஸ்லயுமே ஸோ எப்படி இருந்தாலும் நாங்க எங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வோம் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட்ஸ்ல உறுதியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இந்தியா எப்படி தன்னை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா பெருசா பாதுகாத்துக்கிறதுக்குன்னு சொல்றதுக்கு டிஃபென்ஸ் ரிலேட்டடா எதுவும் கிடையாது. ஆனா பொருளாதார ரீதியாகவும் மற்ற ரீதிகளாகவும் கொஞ்சம் Saudi arabia கூட நல்ல டைஸ் பில்ட் பண்றது மூலியமா நம்மளால இதுக்கு ஒரு ஹெட்ஜ் மாதிரி கொடுக்க முடியும். ஸோ இப்போதைக்கு Saudi arabia கூட பெரிதளவுல இந்த ஹைட்ரோ கார்பன் ட்ரேட் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை தாண்டி டெக்ஸ்டைல்ஸ் ஆகட்டும், ஃபார்மசூட்டிகல்ஸ் ஆகட்டும், ஸோ இந்தியா எதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அது கூடலாம் வந்துட்டு ட்ரேடை பில்ட் பண்ண பார்க்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும், ரெனியூவபிள் எனர்ஜி ஆகட்டும், ஸோ இது எல்லாமே இப்போ இந்தியா பல்வேறு முகத்துல டெவலப் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு சவுதி அரேபியாவை ஒரு பார்ட்னர்ஷிப்பா வச்சுக்கிட்டு அந்த ரீஜன்ல இந்தியா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பா இதை எடுத்துக்கலாம். ஸோ டிஃபென்ஸ் செக்யூரிட்டி ரீதியாகவும் சரி, இல்ல டிப்ளமேட்டிக்கலையும் சரி, Saudi arabia கூட நம்ம ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றதுன்றது இந்த சுச்சுவேஷன்ல ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்தியா இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, இது வேற எப்படிலாம் எஸ்கலேட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.